இதோ மெகா நில விற்பனை, மேஜிக் ஏக்கர்ஸ் புரமோட்டர்ஸ்! வணக்கம் மக்களே! இன்னைக்கு நாம பார்க்க போறது தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் உள்ள பிரம்மாண்டமான நிலப்பரப்புகளை! இன்வெஸ்ட் பண்ண சரியான நேரம் இதுதான். வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். விளாத்திகுளம் தாலுகா. நில அளவு ஆயிரம் ஏக்கர். விலை ஏக்கர் நான்கு லட்சம் ரூபாய் மட்டும். தயக்கம் வேண்டாம், உடனே முதலீடு செய்யுங்க. எட்டையாபுரம் தாலுகா, மதுரை மெயின் ரோடு. நில அளவு ஆயிரம் கூட்டல் ஆயிரம் ஏக்கர், மிக பிரம்மாண்டம்! சிறப்பு: தூத்துக்குடி மதுரை நான்கு வழிச்சாலையில் முகப்பு Frontage. விலை ஏக்கர் எட்டு லட்சம் ரூபாய். கமுதி தாலுகா, ராமநாதபுரம் மாவட்டம். இடம்: வேப்பங்குளம் கிராமம். நில அளவு ஆயிரம் ஏக்கர். விலை ஏக்கர் மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் மட்டும். குறைந்த விலை! கோவில்பட்டி தாலுகா, நெல்லை மெயின் ரோடு. நில அளவு ஆயிரம் ஏக்கர். சிறப்பு: திருநெல்வேலி மைனஸ் மதுரை நான்கு வழிச்சாலையில் முகப்பு. விலை ஏக்கர் பதினைந்து லட்சம் ரூபாய். விளாத்திக்குளம் தாலுகா, பாதுகாக்கப்பட்ட நிலம். நில அளவு முன்னூறு ஏக்கர். சிறப்பு: முழுமையாக ஃபென்சிங் ஃபென்சிங் போடப்பட்டுள்ளது. விலை ஏக்கர் ஐந்து லட்சம் ரூபாய். சாத்தூர் தாலுகா, விருதுநகர் மாவட்டம். நில அளவு ஆயிரம் ஏக்கர். விலை ஏக்கர் ஆறு லட்சம் ரூபாய். கயத்தாறு தாலுகா. இடம்: தென்னம்பட்டி எஸ்எஸ். நில அளவு நூற்று ஐம்பது கூட்டல் முன்னூறு ஏக்கர். விலை ஏக்கர் ஏழு லட்சம் ரூபாய். தொடர்புக்கு மேஜிக் ஏக்கர்ஸ் புரமோட்டர்ஸ், ஒன்பது ஒன்று ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். குறிப்பு: பையர்களை பையர்ஸ் ரெஃபர் செய்து தாராளமாக உங்களது கமிஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.